Bruntharaj tv சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ராமராஜ் எலக்ட்ரானிக்ஸ் ஏஜென்சி உங்களில் ஒருவன் பேசுகிறேன். இதுதான் எங்களுடைய ஏரியா பாருங்கள். தெற்க நெல்லையம்பட்டி தண்டாயி மோடு ராஜ் பிரதர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறோம். இதுதான் என்னுடைய என்னுடைய இடம். இப்போ நாளைக்கு நாளைக்கு கல்யாணம் கல்யாணம் நடக்க போகுது. இதை பாருங்கள், லைட்டு சரியில்லை, வண்டி ரெடியாக இருக்குது. நாளைக்கு கல்யாணம். இன்றைக்கி பொண்ணு அழைக்க போகிறோம். ரெடியாக இருக்குது பாருங்கள். சீரியல் எப்படி இருக்குது பாருங்கள். ம் வண்டி ரெடியாக இருக்குது, எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. இன்னும் வரல வரல. ம் ம் இதான் வீடு. ம் ராகுல் கம் கேர். இவனுடைய பேரன் வண்டி ஓட்டுறான் பாருங்கள். ம் ஜஸ்ட் கம் கம் கம். அடுத்த வீடு மாடு. அஞ்சாம் அஞ்சு படித்த என் தளபதி என் தம்பி இருக்கார்.
உனக்கு எல்லாத்துக்கும் பொழப்புனா உனக்கு ஒரு பொழப்ப பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, நீங்கள் லைவாக லைவாக ஓடிட்டுருக்கு லைவ்.
இதெல்லாம் என்ன பொழப்பு? போய் என்ன லைவா ஓடிட்டு இருக்குங்க?
ஆ பத்தியா?
அங்க வேலை பொழப்பு எவ்வளவு பொழப்பு ஓடிட்டு இருக்கு, நீ கேமரா.
ஐயோ அப்பா சாமி பேசாதீங்கப்பா. ஓகே, இது எங்கள் ஏரியா பார்த்துங்க. என் தம்பி கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி, அவன்கிட்ட எதுவும் பேச முடியாது. அதனால் இதில் ஜபம் வாங்கிக்கிறேன். இதில் இதில் இது பிள்ளையாக இருந்தாலும் மன்னிச்சேன். என் தம்பி, என் மகன், என் அருயிர்.
எடுத்த.
கெட்ட வார்த்தை பேசாதீங்க. லைவ் ஓடிட்டுருக்கு, லைவ் ஓடிட்டுருக்கு. ம்
லைவ்ல ரெக்கார்டு தான் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
பாண்டியன் சோறு.